கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியிலிருந்து திசையன்விளை செல்லும் சாலையில் பெருமாள் நகர், காரங்காடு ஆகிய ஊர்களுக்கு அருகில் அமைந்துள்ள Good News Nagar Good News தியான இல்லத்தை பற்றியும் அந்த வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிகப்பெரிய ஜெபமாலையை பற்றியும் முழுமையாக நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த தியான மையத்தில் இளையோர்களுக்கான தியானம், தம்பதிகளுக்கான தியானம், அசுத்த ஆவிகளின் கட்டுகள் நீங்குவதற்கான தியானம், இதுபோல பல வகையான தியானங்களும் நம் கருத்துகளுக்கான ஜெப வழிபாடும் நடைபெற்று வருகிறது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வளாகத்திற்குள் நாம் நுழைந்ததுமே இனம் புரியாத மன அமைதி கிடைப்பதை நாம் உணர முடிகிறது. நம் மனது தானாகவே ஜெப மனநிலைக்கு சென்று விடுகிறது. தனியாகவோ குடும்பத்துடனோ பங்கு சமூகத்துடனோ பள்ளி மாணவர்களுடனோ வந்து தியானித்து ஜெபித்து இறையருளை பெற்று செல்ல இந்த குட் நியூஸ் தியான மையம் ஏற்ற இடமாக திகழ்கிறது. நாம் உலகின் மிகப்பெரிய ஜெபமாலையை பார்க்க போவதற்கு முன் தியான இல்லமாக செயல்படும் இந்த கிறிஸ்துவின் ஆலயத்திற்குள் சென்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பணிந்து வணங்கி ஆராதிப்போமா? தற்பொழுது நாம் நின்று கொண்டிருப்பது இயேசுவின் ஆலயத்தின் பின்பக்கத்தில் உள்ள நற்கருணை ஆராதனை சிற்றாலயத்தில். இந்த தியான மையத்திற்கு வருபவர்களுக்காக கழிப்பறை வசதியும் சமையல் செய்யும் வசதியும் தங்கும் அறைகள் வசதியும் இந்த இயேசுவின் ஆலயத்தின் பின்பக்கத்தில் உள்ளது. அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற உள்ள உலகின் மிகப்பெரிய ஜெபமாலையை நாம் பார்க்க செல்லலாம். நூற்றி ஐம்பத்தி நான்கு மீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த ஜெபமாலை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அருட்தந்தை இக்னேசியஸ் அடிகளாரால் அடிக்கல் நாட்டப்பட்டு அருட்தந்தை குலசை ஃபெலிக்ஸ் அடிகளாரால் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அந்தோணி அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. இந்த தியான இல்லத்தை பற்றியும் ஜெபமாலையை பற்றியும் அருட்தந்தை குலசை ஃபெலிக்ஸ் அடிகளாரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோமா?
இறையேசுவில் பிரியமானவர்களே, குட் நியூஸ் தியான இல்லமானது தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் நாங்குநேரி அருகில் இருக்கக்கூடிய காரங்காடு பக்கத்தில் அமைந்திருக்கிறது. இங்குதான் உலகத்தில் மிக பெரிய ஜெபமாலை தோட்டமானது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபமாலை தோட்டம் இந்த உலகத்தின் மிகப்பெரிய தோட்டமாக அமைந்திருக்கிறது என்பதில் யாம் பெருமை கொள்கின்றோம். காரணம், இதற்கு முன்பு பிலிப்பைன்ஸ் நாட்டில் தாகும் என்ற இடத்தில் இருந்த ஜெபமாலை தோட்டமானது கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெற்றிருந்தது. அதை விட மூன்று மடங்கு அதிகமாக நம்முடைய தமிழகத்தில் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் நாங்குநேரியில் அமைந்திருக்கிறது இந்த ஜெபமாலை தோட்டம். இந்த ஜெபமாலை தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்னையினுடைய சிறப்பு என்னவெனில், இங்கு வரக்கூடிய மக்கள் குறிப்பாக குடும்ப சமாதானத்திற்காகவும் திருமண வரனுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வரக்கூடிய மக்கள் தாங்கள் எதிர்பார்த்து வந்த அந்த விண்ணப்பங்களை இங்கு வைத்து அதை பெற்றிருக்கிறார்கள் என்பதை ஏராளமானோர் தங்களுடைய அனுபவத்தின் வாயிலாகவும் சாட்சியத்தின் வாயிலாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்று மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜெபமாலை கொண்டாட்டத்திலே வேண்டுதல் ஜெபமாலையை முன்பு வரக்கூடிய மக்கள் கரங்களில் எடுத்து அந்த ஜெபமாலை தோட்டத்தை சுற்றி வந்து மாதாவினுடைய பாதத்திலே வைத்து செல்லுகிறார்கள். அது எதற்காக எனில், தாங்கள் எதற்காக அந்த வேண்டுதலை சமர்ப்பித்தார்களோ அது நிறைவேற வேண்டும் என்று வைத்து செல்லுகிறார்கள். அது அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கிறது. ஏராளமானோருக்கு குழந்தை செல்வம் கிடைத்திருக்கிறது, ஏராளமானோருக்கு திருமண பாக்கியம் கிடைத்திருக்கிறது, ஏராளமானோர் பிரிந்து வாழ்ந்த குடும்பம் இணைந்து வந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழகம் மட்டுமல்ல, வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான மக்கள் இந்த இடத்தை வந்து பார்த்து செல்லுகிறார்கள். இங்கு இன்னொரு விசேஷம் என்னவெனில், ஒவ்வொரு பௌர்ணமி நாளன்றும் மாலையில் நடைபெறக்கூடிய அந்த ஆராதனையில் அன்னை மரியாளுக்கு ஜெபமாலை செல்லுகின்ற பொழுது ஒரு ரோஜா மலரானது அன்னையினுடைய பாதத்தில் விழுகிறது என்பது கத்தோலிக்க திருச்சபையில் புனிதர் சொன்ன உண்மை. அதனுடைய அடிப்படையிலே அந்த ரோஜா மலர்களிடமிருந்து எடுக்கக்கூடிய அந்த புனித நீரானது, ரோஜா மலரில் மலரிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த புனித நீரானது மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, அன்னை மரியாள் கானாவூர் இல்லத்திலே இயேசுவை பணிந்து செய்த அந்த அற்புதம், சாதாரண தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. அதே போல இங்கு திராட்சை ரசமானது கொடுக்கப்படுகிறது. இது விவிலியத்தினுடைய அடிப்படையில் வளமையின் அடையாளமாக, செழுமையின் அடையாளமாக, தாங்கள் நினைத்த காரியம் நடைபெற வேண்டும் என்பதனுடைய அடையாளமாக இந்த திராட்சை ரசமானது வழங்கப்படுகிறது. ஆகவே நீங்கள் இங்கு வாருங்கள், அன்னையினுடைய ஆசீரை பெறுங்கள், இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஆமீன்.
இந்த ஜெபமாலை தோட்டத்தின் நடுவில் ஆறு கற்ஜாடிகள் வைக்கப்பட்டுள்ளன. குடும்ப நலன் மற்றும் குடி, நோய்கள், தீய கட்டுகள், நன்றி, தொழில் மற்றும் படிப்பு, திருமணம் மற்றும் குழந்தை செல்வம் ஆகிய ஆறு ஜாடிகளின் மூலம் இறை மக்களின் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வேண்டுதல்கள் ஏறெடுக்கப்படுகின்றன. இனி இந்த மிகப்பெரிய ஜெபமாலையை ஒரு முறை முழுமையாக சுற்றி வரலாம். இந்த ஜெபமாலையை முழுமையாக நாம் சுற்றி வருவதற்குள் இந்த தியான மையத்தின் வழிபாட்டு விவரங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த தியான மையத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஏழு முப்பது மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. மாதத்தின் முதல் சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கடவுளின் வாக்கின்படியே எனக்கு ஆகட்டும் என்று அன்னை மரியாள் கூறியது போல நோய்கள் தடைகள் அகல குடும்ப சமாதானத்திற்கான தியானமும் ரொசாரியம் புனித நீர் தெளிப்பும் மதிய உணவும் வழங்கப்படும். இரண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை தீய சக்திகள் கட்டுகளை உடைக்கும் தியானமும் நிறைவாக அன்னதானமும் வழங்கப்படும். ஒவ்வொரு பௌர்ணமி நாளன்றும் மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை ஜெபமாலை தோட்டத்தில் வைத்து நம்முடைய வேண்டுதல்களை அன்னையிடம் ஒப்புக் கொடுக்கும் வழிபாடு நடைபெறுகிறது. வழிபாட்டுக்கு பிறகு இரவு உணவும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை தூத்துக்குடி மறை மாவட்டமும் தமிழ்நாடு ஆயர் பேரவை, மாதா மேட்ரிமோனி, குட் நியூஸ் தியான இல்லம் ஆகியவை இணைந்து நடத்தும் திருமண வரன் தேடும் நிகழ்வு நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னையின் திருநாளை முன்னிட்டு முழு இரவு விழிப்பு ஜெபம் நடைபெறுகிறது. இது தவிர சிறப்பு தியானங்களாக தம்பதியர்களுக்கான தியானம், இளையோர்களுக்கான தியானம், பிரிந்த குடும்பங்களின் உள்மன காயங்கள் ஆற்றும் தியானம், மூன்று நாட்கள் உள்ளிருப்பு தியானம் ஆகியவையும் நடைபெறுகிறது. நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த Good News nagar தியான இல்லத்திற்கு வந்து இங்கு நடக்கும் தியானம் மற்றும் வழிபாடுகளில் கலந்து கொண்டு உங்கள் ஆன்மாவிற்கு புத்துணர்ச்சியை பெற்று செல்லவும், இந்த மிகப்பெரிய ஜெபமாலையின் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தி அவளுடைய ஆசீர்வாதத்தை பெறவும் இந்த வீடியோ உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது.
இங்கு நடைபெறும் தியானம் மற்றும் ஜெப வழிபாடுகளில் நீங்கள் பங்கெடுப்பதற்கு உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் தெரியும் அருட்தந்தை குலசை ஃபெலிக்ஸ் அடிகளாரின் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு வழிகாட்டவும் ஜெபிக்கவும் அவர் எந்நேரமும் காத்து கொண்டிருக்கிறார். இந்த தியான இல்லத்திற்கு நீங்கள் வர வேண்டுமென்றால் திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் சாலையில் அமைந்துள்ள நாங்குநேரிக்கு வந்து நாங்குநேரியிலிருந்து திசையன்விளை செல்லும் சாலையில் உள்ள பெருமாள் நகருக்கு வர வேண்டும். Perumal Nagar Good News Nagar bus ஸ்டாப்பிலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் இந்த தியான மையம் அமைந்துள்ளது. சொந்த வாகனங்களில் வருபவர்களுக்காக இந்த குட் நியூஸ் தியான மையத்தின் Google Map location இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைத்திருக்கிறேன். நீங்கள் இந்த தியான மையத்திற்கு வரும்பொழுது இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பகுதிக்கு சுற்றுலா வரும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் மலையன்குளம் வியாகுல மாதா ஆலயம், Good News நகர் தியான இல்லம், இந்த ஜெபமாலை தோட்டம், முத்துலாபுரம் ஜெபஸ்தியார் திருத்தலம், கள்ளிகுளம் பனிமாதா ஆலயம் மற்றும் மலைமாதா ஆலயம், வள்ளியூர் பாத்திமா மாதா ஆலயம் ஆகியவற்றை ஒரே நாளில் சுற்றி பார்த்துவிட்டு நீங்கள் இல்லம் திரும்ப முடியும். இந்த ஜெபமாலை தோட்டத்தை பற்றி ஏற்கனவே கடந்த ஆண்டு ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதில் ஜெபமாலை மனிதர்களுடைய கையில் எப்படி வந்தது என்பது குறித்த வரலாறு மிக தெளிவாக பதிவிட்டுள்ளோம். அதற்கான இணைப்பும் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அந்த வீடியோவையும் பாருங்க. இந்த காணொளியை நான் பதிவு செய்வதற்கு எனக்கு வேண்டிய ஒத்துழைப்பை தந்து இந்த ஜெபமாலை தோட்டத்தையும் தியான இல்லத்தையும் பற்றிய முழுமையான தகவல்களை எனக்கு அளித்து தாயுள்ளத்தோடு எனக்கு உணவளித்த அருட்தந்தை குலசை ஃபெலிக்ஸ் அடிகளாருக்கு இந்த வீடியோவின் வழியாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குட் நியூஸ் தியான இல்லத்தின் அருகில் அரை கிலோமீட்டர் தொலைவில் இரண்டு ஓட்டல்கள் உள்ளன. இங்கு வருபவர்கள் உணவு தேவைக்காக அதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற Catholic Christian TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.